பிரதர் யாருக்காக ஆண்டவர் பேசுறான்னு தெரியல, சிஸ்டர் யாருக்காக பேசுறான்னு தெரியல. ஆனா மகளே அவசரப்படாத மகளே, என் பலத்த கைக்குள்ள அடங்கி இரு. நீ நினைக்கிற அங்க போனா எந்த சண்டையும் இல்லை, அங்க போனா எந்த வாக்குவாதமும் இல்லை, அங்க போனா நிம்மதியா இருக்கும். நான் நிம்மதியாச்சும் வாழுவேன் இல்ல, இந்த தொந்தரவு என்னால தாங்க முடியல, இந்த மன கஷ்டம் என்னால சகிக்கவே முடியல. நீ சிறுமைப்படுத்தப்படலாம், நீங்கள் அவமானப்படுத்தப்படலாம், உன் மனசு உடைஞ்சு போய் வந்திருக்கலாம். நான் கடந்து போகிற சிறுமை எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்ச நாளைக்கு நான் உன்னை உயர்த்துகிற வரைக்கும் அந்த பலத்த கைக்குள்ள நீ அடங்கி இரு. நான் உன்னை தூக்குவேன், நான் உன்னை நிறுத்துவேன், நான் உன்னை அந்த இடத்திலிருந்து எடுப்பேன், நான் உன்னை அங்கீகரிப்பேன், நான் உன்னை மகிமைப்படுத்துவேன், நான் உனக்காக வழிகளை உண்டு பண்ணுவேன். இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள நிறைய பேரை கர்த்தர் அவருடைய பலத்த கையினால எடுக்க போறாரு. ஏற்ற காலம் நிறைய பேருக்கு வரப்போகிறது.